இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஆரோக்கியமான ராகி கூழ் தான் பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹெல்த்தியான கூழ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ராகி மாவு ஒரு அரை கப் எடுத்துருக்குறேன். தேவையான பொருள் ஒரு அரை கப்பு ராகி மாவு எடுத்துருக்குறேன். ஒரு சின்ன கருப்பட்டி எடுத்துருக்குறேன். இந்த ரெண்டும் தான் தேவையான பொருள். கூழ் கரைச்சிக்கலாம் வாங்க. இந்த அரை கப் மாவுக்கு ஒரு 3 டம்ளருக்கு மேலே கூழ் வருங்க. நல்லாவே குளு குளுன்ட்டு நல்லா ஒரு 3 டம்ளர் கிடைக்கும். கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். 30 வயசு தாண்டினாலே பெண்களுக்கு எலும்பில் பலன் இருக்காது. நல்லா டெய்லி ஒரு டம்ளர் குடிங்க, நல்லா எலும்பு வளப்படும். இந்த ராகி மாவு கரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். நல்லா தண்ணியாகவே கரைச்சிக்கோங்க, கெட்டியாயிரும். ஒரு 4 டம்ளர் 4.5 டம்ளர் கரைச்சி எடுத்துருப்பேன். இப்படி தண்ணியாகவே கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு தான் அடுப்பை ஆன் பண்ணி வைக்கணும். கருப்பட்டியை இப்படி தூள் பண்ணி இடிச்சிட்டு வந்திருக்கிறேன். கருப்பட்டியை உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன கருப்பட்டி உள்ளே சேர்த்துக்கிறேன். கழுவி எடுத்துருக்கேன். கழுவி எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு கூழை வச்சிடலாம். கூழும் கொஞ்சம் கெட்டியாக வரைக்கும் இப்படி கலக்கி விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கலக்கி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா துண்டு துண்டாக அடியில் பிடிக்கும். கொஞ்சம் கலக்கி விட்டுறணும். 2 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேன். ஒரு டம்ளர் குடித்தாலும் நல்லா ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. குடிச்சு பாருங்கள். கருப்பட்டியுமே நல்லா ஹெல்த்து. பனங்கருப்பட்டி தான் சேர்த்துக்கணும், சீனி அந்த மாதிரிலாம் சேர்த்துக்கக்கூடாது. அப்புறம் ராகி மாவு வீட்டிலே அரைச்சி வச்சுக்கலாம், பாக்கெட் மாவும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி கரைச்சிட்டே இருங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஸ்டவ்வு கொஞ்சம் ஹை லெவலில் வச்சுக்கோங்க. சூடு பண்ணோடனே மீடியம் குறைச்சிடலாம். கொதிக்க ஆரம்பிக்கும் போது கைவிடாமல் கலக்கணும், இல்லைன்னா கொஞ்சம் கட்டி விழுந்துடும்.
இது நல்லா தண்ணியாகவே குடித்தாவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நீங்கள் குடிச்சிருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து திருநெல்வேலி பக்கம் அதிகமாக செய்வாங்க. நான் சின்ன குழந்தையில இருக்கும்போது இதுதான் காலையிலே ஒரு டம்ளர் கூழ் கொடுத்துருவாங்க எங்கள் ஆச்சிலாம். கூழ் காய்ச்சி தான் ஒரு டம்ளர் குடிப்போங்க. அப்போ நல்லா ஹெல்த்தாக தான் ஃபீலாக இருக்கும். இப்போ பழையபடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி கூழ் காய்ச்சி குடிங்க, ரொம்ப ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவீங்க. கொஞ்சம் கை விடாமல் கிளறுங்க. 2 நிமிஷம் தான் ஆகுங்க. அப்புறம் கூழ் ரொம்ப லேட்டாக தான் ஆறும், அந்தளவுக்கு அந்த ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். நீங்கள் அதிலே தெரிஞ்சுக்கலாம் நமக்கு எவ்வளோ ஹெல்த்து உருவாக்கி கொடுக்குதுன்னு சொல்லி. ஆறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பாருங்க, நல்லாவே கெட்டியாயிட்டிருக்கு. அது கருப்பட்டி வாசனைக்கும் இந்த ராகிக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு நாள் செஞ்சு குடிச்சு பாருங்க. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான், அவ்வளோ ஹெல்த்து. பாருங்க, நல்லாவே கெட்டியாயிடுச்சு. நல்லா அந்த மாவு வேகணும், அந்தளவுக்கு இருந்தால் போதும். மாவு கொஞ்சம் தானே எடுத்துருந்தேன். பாருங்கள், நல்லாவே கெட்டியாயிட்டு. நல்லா மாவு நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், நல்லா ப்ரௌனாக எப்படி கொதிச்சு வருது பாருங்கள். இதுதான் பதம், நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கெட்டியாகவே இருக்குது. இதை விட கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். தண்ணி மாதிரி குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். 2 நிமிஷம் தான் ஆகுங்க மாவு வேகிறதுக்கு. பாருங்க, கூழ் ரெடி ஆகிட்டு 5 நிமிஷம் ஆற வச்சு தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்பவுமே சூடு ஆறல. கரெக்டாக 3 டம்ளர் கிடச்சிருச்சு.
3 கப்பு கூழ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஹெல்த்தியான ராகி கூழ் ரெடி ஆயிடுச்சு. தம்பி டேஸ்ட் பார்த்து சொல்கிறியா? டேஸ்ட் பாரு. நான் டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு. கருப்பட்டி ராகி கூழ் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இது மாதிரி ஹெல்த்தியான ராகி கூழ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.